ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Veni's cookbook. நெல் பொரி அவல் பொரி உருண்டை கார்த்திகை தீபத்துக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடையிலேருந்து வாங்கினோடனே அது நல்லா நெல்லெல்லாம் இருந்தால் எடுத்துருங்கோ. சுத்தம் பண்ணி சலிச்சிட்டு வானிலையில் போட்டு நல்லா சூடு வர வறுத்தரலாம். அப்போ தான் கடைசி உருண்டை வரைக்கும் கிறிஸ்பியாக இருக்கும். அப்படியே பண்ண வேண்டாம், வானிலை போட்டு சூடு பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து பல்லு பல்லாக கீற்றி நெய்யை விட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து பாகு வெல்லம் நல்லா ஒரு மூணு கப்பு நெல் பொரியோ அவல் பொரியோ எடுத்துட்டேன்னா ஒரு கப்பு வெல்லம் சரியாக இருக்கும் அளவு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நல்லா வடிகட்டிக்கோங்க. கரைஞ்சதுக்கப்புறமா கல்மண் எதாக இருக்கும்னா அதுக்கப்புறமா நல்லா கொதிக்க வச்சு கெட்டி பாகு பதம் எடுத்துக்க வேண்டியதுதான். ஏலக்காய் பொடிச்சு போடலாம், சுக்கு போடணும், ரெண்டுமே போடணும். ஏலக்காய் சுக்கு ரெண்டுத்தையுமே போட்டு வயிறு சங்கடம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த சுக்கெல்லாம் பொரி இல்லையா, அதனால் வெல்லம் வந்து நல்லா பாகு கெட்டி பாகு வரணும். எடுத்து கலந்துட்டேன்னா ஈஸி தான். இப்போ பிகினர்ஸ்லாம் கூட ஈஸியாக பண்ணிடலாம். ஏன்னா சுக்கு மிளகு இது ஏலக்காய் பொடி எல்லாமே கிடைக்கிறது ரெடிமேடாக. வெல்லம் பாருங்க கெட்டி பாகு பதத்துக்கு வந்தாச்சு. இப்போது அவல் பொரி நெல் பொரி ரெண்டுத்துலேயுமே நம்ம விட்டு கலக்க வேண்டியதுதான். எங்கள் ஆத்துல அந்த பருப்பு கூடு மாதிரி பண்ணி சுவாமி அதை தலையில் ஒரு பூ வச்சு பூஜை பண்ணும்போது சிவன் பார்வையாக நினச்சி பண்ணுவோம் இல்லையா, அண்ணாமலை தீபத்தும் போது. அதனால் ரெண்டு பிடிக்கிற பழக்கம் உண்டு. உங்களுக்கும் பழக்கம் இருந்ததுன்னா அந்த மாதிரி ரெண்டு சின்னதாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டி பாகம் ஆனோடனே ஏலக்காய் சுக்கு போட்டிருக்கோம். வறுத்து வச்ச நெல் பொரி அவல் பொரி தனித்தனியாக வச்சுட்டுருக்கோம். தேங்காய் பல்லையும் போட்டாச்சு. வெல்லத்தை போட்டு வெள்ளை பாகு போட்டு கிளறி உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். இது வந்து ஃபஸ்ட்டு பருப்பு கூடு ரெண்டு பிடிச்சிட்றோம் சிவன் பார்வதியாக. ஒன்று ஹைட்டாக இருக்கணும், ஒன்று சின்னதாக இருக்கணும், அதான் பழக்கம். பண்ணிவிட்டு இதுக்கு சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சு கார்த்திகை தீபத்து அன்னைக்கு பூஜை பண்ணுவோம் இல்லையா, விளக்கெல்லாம் ஏற்றி அப்புறம் வெள்ளை அடை கார அடை எல்லாமே பழக்கம் உண்டு எங்கள் ஆற்றுலலாம். உங்களுக்கெல்லாம் இருக்குன்னா சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வெள்ளை அடை பழக்கம் இருக்கா, கார அடை பழக்கம் இருக்கா? நான் அன்றைக்கி சாயங்காலம் அதுதான், காத்தாலேருந்து விரதமாக இருப்போம் இல்லையா, அப்போது இதுதான் நைட்டு சாப்பிட்டுட்டு படுக்கணும் அப்படிம்பா. பாயசமும் வைப்போம். நெல் பொரி ரெடி ஆகிடுத்து. இப்போ அதுக்கும் போடுறோம். அவல் பொரி முதலே பிடிச்சாச்சு நம்ம உருண்டை. இப்போது நெல் பொரி மூணு கப்புனா ஒரு கப்பு வெல்லம் அளவு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏலக்காய் சுக்கெல்லாம் வந்து ஒரு நாலு ஏலக்காய் ஒரு அரை ஸ்பூன் சுக்கு பொடி போட்டாலே போதும். நல்லா கெட்டியாக இந்த மாதிரி பிடிச்சாச்சுன்னா சூப்பராக இருக்கும். பண்ணி பாருங்கோ. நம்மளோட பாரம்பரியமான பழக்கம் இல்லையா அந்த நெல் ஒரு நெல் பொரி அவல் பொரியெலாம் பண்ணுறது. என்ன தான் வேலைக்கு போனால் கூட நம்ம அவசரத்தில் இதெல்லாம் விட வேண்டாம், பண்ணி பாருங்கோ. நம்ம பழக்கம் விடாமல் இருக்கும். Thank.